முருகப்பெருமானுக்கு அங்கு திருமணம் செய்து வைப்பதற்காக வள்ளிமலையில் அங்கே வந்து அந்த வள்ளி பிராட்டியை மிரட்டுவதற்காக அங்கே மட்டும் எப்படின்னா யானையினுடைய உருவத்திலேயே வந்து மிரட்டுறாருங்க. வள்ளிமலை ரொம்ப அருமையான இடம், எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு இடம். வேலூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியது. அங்கே தான் முருகப்பெருமான் வந்து வள்ளியை தேடி அலைந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளி குளித்த அந்த சுனையெல்லாம் அங்கே இருக்குது. அடியேன் போயிருக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய ஒரு புல் ஒன்று இருக்குது. அந்த புல்லை அப்படி கசக்கி மோந்து பார்த்தோம்னா கற்பூர வாசனை அடிக்குங்க. முருகப்பெருமான் இருந்ததாக சொல்லுவாங்க. வாரியார் சாமிகள் அங்கே திருப்பணி செய்கின்ற பொழுது அவர் ஒரு செய்தி சொல்லுவாங்க. அங்கே எல்லாரும் திருப்பணி செய்துட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய கற்களை எல்லாம் புரட்டுவதற்காக அந்த பாறைக்கம்பியில் அது வேகமாக குத்துற பொழுது அது கீழே இருந்து வந்து ஏதோ ஒரு இரத்த குறிகள் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இரத்த குறிகள் வர்ற பொழுது வாரியார் சாமி அங்கே இருந்து இருக்கிறாரு. அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அதை அப்படியே வச்சு மூடிடுங்க, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னா நிறைய ஞானியர்கள் வந்து அங்கே அருவுருவமாக இருப்பாங்க, நமக்கு தெரியாது, நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது மாதிரி ஞானியர்கள் நிரம்ப இருக்கக்கூடியது வள்ளிமலை, அதை அப்படியே மூடிடுங்க, மீண்டும் அங்கே தோண்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லியதாக நமக்கு ஒரு செய்தி சொல்லுவாங்க. நான் வள்ளிமலையை பற்றி வாரியார் சாமிகள் ரொம்ப ரொம்ப அதை நிறைய சொல்வார். நிறைய செய்திகளை அங்கே போய் பார்த்தாலும் அந்த அவர் சொன்ன மாதிரி அடையாளங்கள் நிரம்ப அங்கே இருக்குங்க. வள்ளிமலை கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க போகலாம். வேலூர்லேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியது வள்ளிமலை. இப்படி அங்கே மட்டும் விநாயகர் பெருமான் யானையாகவே அந்த முழு உருவம் எடுத்து வந்தது வள்ளிமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்தமிழ் செய்யுள் அப்படின்னா இனிமை என்ற பெயரை என்று இனிய பொருளும் என்று சொல்றாருங்க. இனிமை அப்படிங்கிறதுக்கு என்னன்னா